Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான ஒரு ட்ரெடிஷ்னல் ஒரு பாரம்பரியமான ஒரு பலகாரம் தான் இனிப்பு kachayam. கிராமத்தில் பார்த்திங்கன்னா இந்த தீபாவளி அன்றைக்கெலாம் வந்து kachayam இல்லாத வீடே இருக்காது. அந்த அளவுக்கு kachayam வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு கிராமத்து சைடு. kachayam நினச்சாவே உடனே செஞ்சிடலாம், அவ்வளவு ஈஸி இது kachayam செய்கிறது. கிராமத்தில் பண்ணுற மாதிரி பச்சரிசியெல்லாம் ஊற வச்சு ஆட்டி அப்படியெல்லாம் பண்ணலங்க. எல்லா பொருளுமே இன்ஸ்டண்ட்டாக தான் எடுத்துக்கிட்டேன். வாங்க இப்போ kachayam செய்ய ஆரம்பிக்கிறேன். முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு 3/4 கப்பு ரவை, நம்ம சாதாரணமாக வீட்டில் செய்கிறோம்ல உப்புமா செய்கிறோம்ல அந்த ரவை தான் போட்டிருக்கேன் 3/4 கப்பு. அதே 3/4 கப்பு வந்து மைதா மாவு போட்டிருக்கேன். இது கோதுமை மாவு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அதோட அதே 3/4 கப்பு வெல்லம் வந்து பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன் நான். சர்க்கரை சேர்த்துக்கல, அதுக்கு பதில் வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பிஞ்சு உப்பு, அப்போ தான் நல்லா அந்த இனிப்பு வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால் எப்போவுமே நான் இனிப்பு பலகாரம் எது செஞ்சாலும் ஒரு பிஞ்சு உப்பு போடுறது என்னோடய பழக்கம்தான். நல்லா இதை கலந்துக்கலாம். வெல்லம் வந்து பொடிச்சது கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அப்படி கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி கலக்கும்போது எல்லாம் கரைஞ்சிடும். இப்போ வந்து இந்த தண்ணி வந்து நான் ஒரு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி தான் இது, சுடுதண்ணி. சுடுதண்ணி ஊற்றி தான் நான் கரைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிக்கிட்டால் தான் நம்மளுக்கு வந்து அந்த கரெக்டாக அந்த தோசை மாவு பதத்துக்கு வரும். தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு 4 ஸ்பூன் அதிகமாகவே ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா தண்ணி மாதிரி கரைச்சா தான் அது ரவை வந்து ஊறி வரும்போது கரெக்டாக இருக்கும், தோசை மாவு பதத்துக்கு வரும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் நல்லா கரைச்சிட்றேன். இந்த kachayam சுடுறதுல ரொம்ப முக்கியமான வேலை வந்து இந்த மாவு கரைக்கிறது தான். மாவு மட்டும் நல்லா பதமாக கரைச்சிட்டோம்னா kachayam அருமையாக வந்துடும். பொருட்செலவெல்லாம் அதிகம் இல்லைங்க. சும்மா ரவை, மாவு, எண்ணெய், ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், அவ்வளவுதான். நம்ம kachayam அழகாக சூப்பராக சுட்டு எடுத்துடலாம். ஆனால் இந்த கரைக்கிறத வந்து நம்ம பதமாக மாவை வந்து கரைச்சி வச்சுக்கணும். மாவு வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ அதில் நல்லா தண்ணி மாதிரியே கரைச்சிடலாம். அப்போ தான் வந்து நம்ம அது ஊறி வரும்போது சரியாக இருக்கும். நம்ம கரண்டியில் மோந்து ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். தோசை மாவை விட நம்ம கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும் மாவு. நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சிக்கலாம். இதில் வந்து வெல்லத்தோட அளவு வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய போட்டுக்கலாம். அரை கப்பு வெல்லம் கூட போட்டுக்கலாம். இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். நல்லா கலந்து முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே நல்லா ஊறிட்டுருக்கட்டும். இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு. நான் எண்ணெய் ஊற்றி சுட வைக்கிறேன். சரியாக இருக்கும் அந்த 5 நிமிஷம். எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த பாதியை குறைச்சி இந்த kachayam மாவு மட்டும் ஊறிடுச்சுன்னா kachayam நிறையா சுடலாம். அதில் தனித்தனியாக பெருசு பெருசாக ஊற்றுனோம்னா கூட நல்லா ஒரு 10 கச்சாயத்துக்கு மேலே வரும். இப்போ மாவு பாருங்கள், அப்படி இட்லி மாவு மாதிரி ஊறி இருக்குது. இப்போ இதில் இன்னும் நான் தண்ணி சேர்த்து தான் கரைக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன், வாசனைக்காக.
ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சோடா உப்பு, நம்ம இட்லிக்கெலாம் போடுவோம்ல அந்த சோடா உப்பு தான் போடுறேன். ஒரு 2 பிஞ்சு தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நல்லா கலந்து வச்சிடுறேன். இப்போ எண்ணெய் சூடாக இருக்குது. நம்ம பாதி அடுப்பு அளவை பாதியாக குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஊற்றுங்க. நான் கரண்டியில் மோந்து அப்படியே மீடியம் சைஸாக நான் ஊற்றுறேன். இந்த கடாய் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு 4-5 எண்ணெய் அதில் சேர்த்து ஊற்றிக்கிறேன். தனித்தனியாக இப்போ நல்லா பெருசு பெருசாக சுடணுன்னா நம்ம குழியான அந்த கடாயை வச்சு நம்ம ஊற்றிக்கலாம். இதில் பாருங்கள், ஊற்றுனோன்னா நல்லா பொங்கி வந்திருக்கு. கொஞ்சம் அந்த எண்ணெயை அப்படியே கரண்டியில் நம்ம அரிகரண்டியில் இப்படி கொஞ்சம் மேலே இப்படி எடுத்து விட்டோம்னா நல்லா பொங்கி வந்துடும். பாருங்கள், இப்போ அப்படியே திருப்பி போட்டுடலாம். அந்த ஓரமெல்லாம் வந்து நல்லா அந்த செவப்படிச்சிருச்சுனாவே, கலர் கொடுத்துருச்சுனாவே உடனே திருப்பி போட்டுடணும், இல்லாட்டினா கரிஞ்சு போயிடும். அடுப்பு வந்து பாதியில் வச்சுட்டு தான் இதை நம்ம சுடணும். ஃபுல்லாக வச்சுட்டு சுட்டோம்னா உள்ளே இருக்கிற மாவுலாம் வேகாமல் போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு பபுள்ஸ்லாம் குறைஞ்சி இந்த கலர் வந்த உடனே எடுத்துடலாம், சரியாக இருக்கும். இந்த ஓரமெல்லாம் நல்லா கெட்டியாக இருக்கும், நடுவில் அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் அப்பம் ஊற்றுற மாதிரி சின்ன சின்னதாக ஊற்றி காட்டுறேன். ரெண்டாவது இப்போ ஊற்றிட்டுருக்கேன். இப்படி சின்ன சின்னதாக அப்படியே ஊற்றுனோம்னாலும் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்படி சின்ன சின்னதாக kachayam இருந்துச்சுன்னா. பாருங்கள், ஊற்றின உடனே நல்லா புஷ்ஷுன்னு நல்லா பொங்கி வந்து நிற்கிது. இப்போ அப்படியே எல்லாமே திருப்பி விட்டுடலாம். நல்லா அந்த சுற்றிலும் அந்த ரெட் கலர் வந்துடுச்சுனாவே உடனே திருப்பி விட்டுறணும். அப்போ தான் சரிசமமாக வேகும், கலரும் வந்து கரெக்டாக இருக்கும் ரெண்டு பக்கமும். அப்பத்துக்கும் கச்சாயத்துக்கும் சின்ன வித்தியாசம்தாங்க. என்னென்னா கச்சாயத்தில் அந்த ஓரமெல்லாம் நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, எடுத்து காட்டினால இந்த ஓரமெல்லாம் கெட்டியாக இருக்கும், நடுவில் சாஃப்டாக இருக்கும். அப்பம் மாவில் வந்து நம்ம தேங்காய் பால் இல்லைன்னா பால் இதெல்லாம் சர்க்கரையெல்லாம் போட்டு செய்கிறனால கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அது அந்த ஓரம் வந்து கெட்டியாக இருக்காது, அவ்வளோதான் வித்தியாசம். kachayam வந்து சுட்டு முடிக்கிற வரைக்கும் அடுப்பு தீ வந்து பாதியில் தான் வச்சுக்கணும். ரொம்ப ஃபுல் ஃப்ளேமில் வச்சு சுட்டிங்கன்னா கரிஞ்சு போய் உள்ளே எல்லாம் மாவு வேகாமல் kachayam நல்லாவே வராது. இன்னொன்று, kachayam சுடுறதுக்கு வந்து அதிக நேரம் செலவழிக்க வேண்டாம். மாவு வந்து நம்ம ஊறுற அந்த 1/4 மணி நேரம் டைம் தான் நம்மளுக்கு செலவாகிற நேரம். மற்றபடி ரொம்ப ஈஸியாக தெரியாதவங்க கூட கச்சாயத்தை சுட்டு எடுத்துடலாம். இப்போ எல்லாம் பபுள்ஸ்லாம் அடங்கி நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இதெல்லாம் எடுத்துட்றேன். நல்ல ஒரு சூப்பரான சுவையான kachayam, இனிப்பு kachayam ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உள்ளே பிரித்து காட்டுறேன். கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால பிரித்து காட்டுறேன். உள்ளே எல்லாம் எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த ஓரத்தை பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும்.
அங்கே பாருங்கள், ஓரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும். அதுதான் kachayam. உள்ளே பார்த்தீங்கன்னா பக்கா சாஃப்டில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வர்ற பொங்கலுக்கு நீங்களும் இதை செய்து பாருங்கள். ஒரு அருமையான சுவையான அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.